புது மிஷின் தான் எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே இருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய Farmer ஆல்ரெடி என்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணியிருக்காரு. அவர் இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு பக்கம் ஆகுது. அவரோட இதை வந்து டேரெக்டாக ரிவ்யூ பண்ணுறேன். இங்கே வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். அவர் ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருக்க யூஸ்டு மிஷின் தான் இது. எந்த அளவுக்கு இது இப்போ பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு, இன்னும் 1 இயர் ஆகிட்டு எப்படி ஒர்க் ஆகுது, ஸோ இது எல்லாத்தையும் பாருங்கள். ஈவன் பக்கெட்டு எல்லாத்தையுமே பாருங்கள். இது நல்லா ஓல்டு மிஷின் ஆக்சுவலாக. ஓகே, ஸோ இதை இப்போ வந்து பால் கறந்து காட்ட போகிறேன். பார்த்தீங்கன்னா இந்த trolley milking machine monoblock type இது.
ஓகே
இப்போ ஆன் பண்ணியாச்சு. உங்களுக்கு இந்த இதை வந்து ஆன் பண்ணி விட்டுருப்பாரு. இதை வந்து இப்போ மேலே இழுத்து விட்டோம்னா இங்கே உங்களுக்கு வேக்கம் கேஜ் பாருங்கள், வேக்கம் ஏறிட்டு இருக்கு. ஏறினோடனே இங்கே பார்த்தீங்கன்னா சவுண்டு உங்களுக்கு பல்சேஷன் வர ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
பல்சேஷன் வந்துட்டு இருக்கு. இப்போ அவர் எப்படி மாட்டுறாரு பாருங்கள். ஒரு ரெகுலர் யூஸர் தான் மாட்டுவார். ஸோ மடியை கழுவிக்கிறாரு. ஸ்டார்டிங் நம்ம கண்ணுட்டி விட்டுட்டு மடி கழுவிட்டு அப்புறம் அவர் எடுத்து அப்படியே மாட்டி விட்டுறலாம். ஜஸ்ட்டு ஓகே ப்ரோ, போதும் மாட்டுங்க
இதனால மாட்டோட மடிக்கு எந்த பாதிப்பு வராது இல்லைங்க?
சார், எந்த பாதிப்பும் வராது. நீங்களே பாருங்களேன் அது எப்படி சாதுவாக நிற்கிதுன்னு பாருங்கள். மாடு வலிக்கிற மாதிரி இருந்தாலும் இல்லை ஏதாவது இருந்தாலும் உங்களுக்கு அது இமீடியட்டாக ரியாக்ட் பண்ணும்ல. இந்த மாடெல்லாம் 1 இயராக இதில் கறக்கிற மாடு, அதுக்கெல்லாம் இது அப்படியே பழகிடுச்சு, பிடிச்சிருச்சு. பாருங்கள் எப்படி அது வாட்டில் நிற்கிது. நீங்கள் புதுசாக மிஷின் வாங்கி மாட்டுறவங்க கூட ஒரு வாரத்துக்கு முன்ன பின்ன இருக்கும், தடுமாறும். ஆனால் இதெல்லாம் பாருங்கள் அப்படியே பாருங்கள் மில்க் வர ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு பக்கெட்டில் கலெக்ட் ஆகுது பாருங்கள். 1 இயர் ஆகியும் இன்னும் பாருங்கள் வேக்கம் லெவலோ இந்த எதுவுமே இன்னும் குறையலை, அப்படியே பர்ஃபெக்டாக ஓடிட்டு இருக்கு இந்த மிஷினு.
நான் கையெழுத்து. இப்போ பால் தீர்ந்துச்சுன்னு எப்படி சார் தெரியும்?
சார் இப்போ இது பால் வர்றது டியூப்பில் வருது இல்லைங்களா?
ஆமாம்,
டியூப் ஒயிட்டாக இருக்குது, டியூப்பில் உங்களுக்கு நல்லாவே தெரியுது பால்.
ஆமாங்க.
இப்போ பால் தீரும்போது நீங்களே பார்ப்பீங்க இந்த பால் வராது. இதில் வரது நின்றுச்சுன்னா லைட்டாக அந்த சவுண்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் வேக்கம் உங்களுக்கு உள்ள இதாகிறது. இது கிச்சுன்னு பிடிச்சிட்டு இருக்கு, ஏன்னா காம நல்லா ஃபுல்லாக சொரப்பில் இருக்குது.
ஓகே. ம் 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 ம்
நீங்கள் இப்போ மடி வந்து இப்போ உங்களுக்கு சுருங்க ஆரம்பிச்சிருச்சுன்னா இந்த இடத்துல லைட்டு கேப் வரும்.
ஓகே.
கேப் வரும்போது உங்களுக்கு வேக்கம் உள்ளே போகும்போது லைட்டாக சவுண்டு வரும். வரது இல்லாமல் இங்கே பாலும் வராது.
ஆ
அப்புறம் டக்குன்னு நீங்கள் ஆஃப் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். இது பக்கெட் வந்து 20 லிட்டருங்க.
ஓகே.
ப்ளஸ் இந்த மோட்டர் வந்து ஆஃப் HP. எல்லாத்துக்குமே கேரண்டி 1 இயர் இருக்குங்க. ஆனால் நம்ம கொடுக்குற மிஷினா ஒரு 3 வருஷம் 4 வருஷம் கண்டிப்பாக உழைக்கும்.
கண்டிப்பாக
இவரே ஒரு 1.5 வருஷம் பக்கம் ஆயிடுச்சு. எவ்வளோ நாள் ஆகுதுங்க வாங்கி?
1 வருஷம் ஆகுது.
1.5 வருஷம் ஆகுது. ஓகே, 1.5 வருஷம் பக்கம் ஆகுது.
1.5 வருஷம். அது எதுவுமே நம்ம பாங்கா வச்சுக்கிற பொறுத்தா இல்லைங்களா?
ஆமாம், நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணுறோம் பராமரிக்க வந்து ஆயில் மாற்றிக்கிட்டே இருக்கணுங்க அப்பப்போ. இது ட்ரைன் வால்வு, இது ஆயில் உள்ளே கொடுக்குறது.
ஓகே.
அப்பப்போ ஆயிலை மட்டும் மாற்றிக்கணும். மாற்றிட்டு யூஸ் பண்ணுறது தான் இதோட இது. இப்போ வந்து நின்றுச்சு பாருங்கள், பால் தீந்துருச்சு.
ஓகே. ஆமாம், இந்த இடத்துல டிஃப்ரெண்ட் தெரியுது பாருங்க.
இப்போ உங்களுக்கு பாருங்கள் இந்த இடத்துல வந்து பால் வரலைங்கும் போது நீங்கள் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு ஆல்மோஸ்ட்.
ஓகே. ஆ
லைட்டாக மட்டும் அழுத்தி பிடிப்பார் இவர். இதை லைட்டாக அழுத்தி பிடிச்சிங்கன்னா கொஞ்சம் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் பால்லாம் லைட்டாக வர ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சுன்னா வரும், இல்லை அப்படின்னா ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு, சுத்தம் இல்லை.
ஓகே ஓகே ஓகே. ஆ
சரி அவ்வளோதான், எடுத்துருங்க சார், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அவர் எடுத்துருவார். அவ்வளோதான் சார், முடிஞ்சிச்சு, உங்களோட ஒர்க் முடிஞ்சிச்சு.
அவ்வளோதான்.
இது வேணால் ஓப்பன் பண்ணி கூட காட்டுறேன் நான்.
மாடு எந்த பயமும் இல்லாமல் நின்றுருக்கு.
இதை வந்து கழட்டுறதுக்கு முன்னாடி இதை வந்து அமுக்கி விட்ருங்க. இந்த பட்டன் அமுக்கி விட்டிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோதான், சவுண்டு மாறிடும், மோட்ரு சவுண்டு மாறிடும்.
ஓகே. ம் ம் ம்
உங்களுக்கு இந்த சவுண்டு பல்சேஷன் இருக்காது.
நின்றும்.
ஆமாம், கழட்டிட்டு இப்போ பாருங்க பால் உங்களுக்கு வந்துருச்சு. ஓகே.